பார்ட் ஒன் பதிவில் தசாபுத்தியின் பலன்களை பார்த்தோம். அதாவது தனுசு ராசி moola natchatram பாதம் ஒன்று அல்லது இரண்டில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர தசை நடக்குதுன்னு பார்த்தோம். சுக்கிர தசையில் Ragu Puthi நடக்குதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த பதிவில், அதாவது பார்ட் ஒன் தொடர்ச்சி, இந்த பார்ட் டூ பதிவில் கோச்சார அடிப்படையில் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுவும் முக்கியமாக வருட கிரகங்களின் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கோச்சார அடிப்படையில் தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்துல guru பகவான் இருக்கிறாரு. ஏழாம் இடம்ங்கிறது mithuna rasi. மிதுன ராசியில் guru பகவான் இருக்கிறாரு. மிதுன ராசியினுடைய அதிபதி புதன் பகவான். guru பகவான் ஏழாம் இடத்துல புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசியில் இருக்கிறாரு. guru பகவான் கல்வி கடவுள், அறிவு கடவுள். புதன் பகவான் கல்வி கடவுள், அறிவு கடவுள். மேலும் guru பகவான் உங்கள் ராசியை பார்க்குறாரு ஏழாம் இடத்துலேருந்து. அப்படின்னா கண்டிப்பாக guru பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் டென்த்து படிக்கும்போது guru பகவான் உங்களுக்கு கோச்சார அடிப்படையில் அனுகூலமாக இருந்தால் நீங்கள் டென்த்து நல்லா படிக்க முடியும், Tenth exam நல்லா எழுத முடியும், டென்த்தில் நிறையா மார்க்ஸு வாங்க முடியும். அடுத்து உங்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் ரொம்ப நல்லது. மேலும் மிதுன ராசியிலிருந்து ராகு பகவானை guru பகவான் பார்க்குறாரு. guru பார்வை ராகு மேலே இருக்குது. அப்படின்னா ராகுனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது, எந்த பாதிப்பும் இல்லை. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகுவால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அப்போ என்ன சொல்லலாம், கோச்சார அடிப்படையில் ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுக்கு எந்த பாதிப்பையும் தரமாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது சிம்ம ராசியில் இருக்கிறாரு. தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடம் சிம்ம ராசியில் கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவானும் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. ஒன்பதாம் இடம் கேது பகவான் இருக்கிறது கொஞ்சம் அனுகூலம் கூட சொல்லலாம். அதனால் என்ன சொல்லலாம், தனுசு ராசிக்கு பெரிய அளவு பாதிப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம் கோச்சார அடிப்படையில். அடுத்து சனி பகவான் தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது மீன ராசியில் இருக்கிறாரு. நான்காம் இடம்னா அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனி பெரிய அளவு பாதிப்பெல்லாம் மாணவர்களுக்கு கொடுக்காது. இருந்தாலும் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலும் சனி பகவான் மீன ராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்குறாரு. நீங்கள் டென்த்து படிக்கும்போது அர்த்தாஷ்டம சனி நடக்குது. சனி பகவான் மீன ராசியிலிருந்து தனுசு ராசி, அதாவது உங்களை பார்க்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா படிப்பில் மந்தத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமே தவிர மந்தத்தன்மை இருக்குன்னு சொல்ல முடியாது. மேலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணால் டெஃபினட்டாக அதுக்கு பலன் இருக்கும். அப்போ உங்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கிறனால உங்களை கஷ்டப்படுத்தி படிக்க வைப்பார். நீங்கள் நல்லா படிப்பீங்க, கண்டிப்பாக Tenth exam எழுத முடியும். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு இருக்கும். அதுக்கு என்ன கடவுள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பிறகு பார்ப்போம். இப்போதைக்கு என்ன சொல்லலாம்னா, கோச்சார அடிப்படையில் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடக்குது. அர்த்தாஷ்டம சனி தாக்கம் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ தசாபுத்தியினுடைய பலன்கள் பார்த்துட்டோம் பார்ட் ஒன்னில்.
இந்த பதிவில் கோச்சார அடிப்படையில் வருட கிரகங்களின் பலன்களையும் பார்த்துட்டோம். தசாபுத்தியில் என்ன பார்த்தோம்? சுக்கிர தசையில் Ragu Puthi நடக்குது. சுக்கிர தசையும் நல்லாயிருக்கு, ராகு புத்தியும் நல்லாயிருக்கு. சுக்கிர தசையும் அனுகூலமாக இருக்குது, ராகு புத்தியும் அனுகூலமாக இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து இந்த பதிவில் கோச்சார அடிப்படையில் பலன்கள் பார்த்தோம். தனுசு ராசிக்கு arthaashtama sani நடக்குதுன்னு பார்த்தோம். arthaashtama sani தாக்கம் இருக்குன்னு சொல்லிட்டோம். எங்களுக்கு இந்த தாக்கம் இருக்குது, இப்போ நாங்கள் டென்த்து படிக்கிறோம், Tenth exam எழுத போகிறோம், அப்போ நாங்கள் ஏதாவது parikaram செய்யணுமா அப்படின்னு கேட்டால் parikaram செய்ய தேவையில்லை. மாணவர்கள் parikaram செய்யக்கூடாது, செய்யவும் தேவையில்லை. கடவுள் வழிபாடு செய்தாலே போதும், arthaashtama sani தாக்கத்திலேருந்து மீண்டு வரலாம். அப்படின்னா என்ன கடவுள் வழிபாடு செய்யணும்? இப்போ நமக்கு சுக்கிர தசை நடக்குது, Ragu Puthi நடக்குது. தசையும் நல்லாயிருக்கு, புத்தியும் நல்லாயிருக்கு. இருந்தாலும் தசைநாதனையும் புத்திநாதனையும் வழிபடுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும்? கோச்சார் அடிப்படையில் கேது பகவான் தாக்கம் இருக்குது, கேது பகவானை திருப்திப்படுத்தணும். அதுக்கு என்ன செய்யணும்? arthaashtama sani தாக்கம் இருக்குது, அப்போ சனி பகவானை திருப்திப்படுத்தணும். என்ன செய்யணும்? இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இருந்தாலும் சுக்கிர தசையை வலுப்படுத்தணும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? சுக்கிர பகவானை திருப்திப்படுத்தணும். சுக்கிர பகவானை எப்படி திருப்திப்படுத்துறது? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் அம்பாளையும் வழிபடணும். வழிபட்டிங்கன்னா சுக்கிரன் திருப்தி அடைஞ்சிருவார். கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரனுடைய பலன் கிடைக்கும். சுக்கிர தசை நடக்கிறனால சுக்கிர பலன் கிடைக்கும்போது நீங்கள் டென்த்து ஸ்டாண்டர்ட் நல்லா படிக்க முடியும், டென்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் நல்லா எழுத முடியும், டென்த்து ஸ்டாண்டர்டில் நிறைய மார்க்ஸு வாங்க முடியும். இப்போ Ragu Puthi நடக்குது. Ragu Puthi உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இருந்தாலும் Ragu Puthi நடக்கிறனால புத்திநாதனை வலுப்படுத்தணும். புத்திநாதன் யார்? ராகு பகவான். ராகு பகவானை திருப்திப்படுத்தணும். அதற்கு முன் முடிந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். ராகு பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த கோயிலுக்கு போங்க. சிவபெருமானுக்கு தெற்கு பக்கம் துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மனை வழிபடுங்க. ராகு பகவான் திருப்தி அடைஞ்சிருவார். அப்போ Ragu Puthi நமக்கு மிக அனுகூலமாக இருக்கும். அப்போ Ragu Puthi நடக்கும்போது நம்ம டென்த்து படிக்கிறோம், Tenth exam எழுதுகிறோம், Tenth exam ஈஸியாக இருக்கும், டென்த் எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் வாங்கலாம் இல்லையா? தனுசு ராசி moola natchatram. மூல நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவான் கோச்சார் அடிப்படையில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அனுகூலமாக இல்லைன்னு சொல்லலாம், அனுகூலமாக இருக்கிறாருன்னு சொல்லலாம். இருந்தாலும் கேது பகவானை நம்ம திருப்திப்படுத்தணும். கேது பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? விநாயகர் பெருமானை கும்பிடணும். விநாயகர் பெருமானை எப்போ கும்பிடுறது? உங்கள் நட்சத்திரம் வரும் இல்லையா, ஒவ்வொரு மாதமும், அதாவது ஒவ்வொரு மாதமும் moola natchatram வரும் இல்லையா, அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு போங்க, விநாயகரை வழிபடுங்க. கண்டிப்பாக கேது பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். கேது பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருந்தால் டென்த்து நீங்கள் நல்லா படிக்க முடியும், Tenth exam நல்லா எழுத முடியும், Tenth exam நிறையா மார்க்ஸு ஸ்கோர் பண்ண முடியும். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் சொல்லிட்டோம். அதாவது நீங்கள் பிறக்கும் பொழுதே கேது திசையில் தான் பிறக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன செய்யணும்? உங்கள் ஆயுள் முழுவதும் கேது பகவானை வழிபட்டு தான் ஆகணும். கேது பகவானின் கடவுள் யார்? விநாயகர் பெருமான். இந்த டென்த்து படிக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போய் கற்பக விநாயகரை வழிபடுங்க, நல்ல வித்தியாசம் தெரியும். Tenth exam நல்லா எழுதுவீங்க, டென்த்தில் நிறையா மார்க்ஸ் வாங்குவீங்க. ஏன்னா நீங்கள் கேது திசையில் பிறந்திருக்கீங்க. உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் இல்லையா? பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. கோச்சார அடிப்படையில் இப்போ தனுசு ராசிக்கு arthaashtama sani நடக்குதுன்னு சொன்னோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சனி பகவான் கோச்சார அடிப்படையில் அனுகூலமாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ சனி பகவானை திருப்திப்படுத்த வேண்டும். சனி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு போங்க. எள் விளக்கு இருக்கு இல்லையா, அதை ஏற்றி சனி பகவானை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானின் தாக்கம் குறையும். அதாவது arthaashtama sani தாக்கம் குறையும். கோச்சார் அடிப்படையில் சனி பகவான் தாக்கம் குறைஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் டென்த்து நல்லா படிக்க முடியும், Tenth exam நல்லா எழுத முடியும், டென்த் எக்ஸாமில் நிறையா மார்க்ஸு ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ நான் வெளியூரில் படிக்கிறேன், ஹாஸ்டல்ல இருந்து படிக்கிறேன், என்னால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னால், இப்போ என்னால் கோயிலுக்கு போக முடியவில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வீட்டில் இருந்தபடி மந்திரம் சொல்லலாம், Gayathri mathiram சொல்லலாம். Gayathri mathiram கூட தமிழில் இல்லை, அதனால் புரியலை அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் Gayathri mathiram சொல்லுங்கள். Gayathri mathiram சொல்ல முடியவில்லை, சொல்ல பிடிக்கவில்லை என்றால் நூற்றி எட்டு போற்றின்னு சொல்கிறோம் இல்லையா, கடவுளுடைய ஒவ்வொரு கடவுளுக்கும் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. நூற்றி எட்டு போற்றியை சொல்லுங்கள். அதாவது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் நூற்றி எட்டு போற்றியை சொல்கிறதுக்கு. அப்போ பத்து நிமிஷம் அமைதியாக கண்ணை மூடிட்டு நூற்றி எட்டு போற்றி சொன்னீங்கன்னா அது ஒரு மெடிடேஷன் process மாதிரி. உங்கள் மனநிலை அப்படியே அமைதியாகிடும். கடவுளையும் வழிபட்ட திருப்தி வரும், தன்னம்பிக்கை வரும் இல்லையா? இப்போ என்ன மந்திரம் சொல்கிறது? உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குது, சுக்கிர தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இருந்தாலும் சுக்கிர பகவானை வலுப்படுத்தணும், சுக்கிர பகவானை திருப்திப்படுத்தணும். அப்போ என்ன செய்யணும்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெருமாளினுடைய Gayathri mathiram சொல்லுங்கள், அல்லது பெருமாளினுடைய நூற்றி எட்டு போற்றி, அல்லது சுக்கிரனுடைய நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள். ஒன்றும் தெரியலையா? சுக்கிர பகவானை போற்றி போற்றி, சுக்கிர பகவானை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்ணை மூடிட்டு சொல்லுங்கள், கண்ணை திறக்காதீங்க. கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலம் தருவார். இது ஒரு மெடிடேஷன் process தான். அடுத்து Ragu Puthi நடக்குது, அனுகூலமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் ராகு பகவானை திருப்திப்படுத்தணும். ராகு பகவானை எப்படி திருப்திப்படுத்துறது? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கால நேரம் வரும் இல்லையா? வெள்ளிக்கிழமைனா காலையில் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வரும். ஞாயிற்றுக்கிழமைனா மாலை நாலரை டு ஆறு. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ராகு பகவானினுடைய Gayathri mathiram சொல்லுங்கள், அல்லது ராகு பகவானினுடைய நூற்றி எட்டு போற்றி சொல்லுங்கள். அதாவது ராகு பகவானே போற்றி போற்றி, ராகு பகவானே போற்றி போற்றி, ராகு பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லுங்கள்.
இப்போ கோச்சார் அடிப்படையில் கேது பகவான் அனுகூலமாக இல்லை. ஒம்போதில் கேது இருக்கிறாரு, அனுகூலமாக இல்லை. இருந்தாலும் கேது பகவானை திருப்திப்படுத்தணும். நம்மளுடைய நட்சத்திர அதிபதி இல்லையா? யாரை திருப்திப்படுத்துகிறோமோ இல்லையா, நம்மளுடைய நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவானை திருப்திப்படுத்தி ஆகணும். திருப்திப்படுத்தணும்னா என்ன செய்யணும்? கேது பகவானுடைய மந்திரம் சொல்லணும். கேது பகவானுக்கு மந்திரம் சொன்னாலும் சரி, விநாயகரனுடைய மந்திரம் சொன்னாலும் சரி, நீங்கள் Gayathri mathiram சொல்லுங்கள். அல்லது தமிழில் தான் சொல்லணும்னா கேது பகவானை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். அல்லது விநாயக பெருமானை போற்றி போற்றி, விநாயக பெருமானை போற்றி போற்றி, விநாயக பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கேது பகவான் மந்திரம் என்றைக்கு சொல்லணும்? உங்கள் நட்சத்திரம் மாதம் மாதம் வரும் இல்லையா, அன்னைக்கு கேது பகவான் மந்திரம் சொல்லுங்கள். அல்லது விநாயகனை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக கேது பகவான் திருப்தி அடைஞ்சிருவார். கேது பகவான் திருப்தி அடைஞ்சிட்டா கோச்சார் அடிப்படையில் கேது பகவான் அனுகூலம் நமக்கு கிடைக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக Tenth exam நல்லா எழுத முடியும், டென்த்து மார்க்ஸும் நிறையா கிடைக்கும். அடுத்து இப்போ சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. arthaashtama sani நடக்குது. சனி பகவானை திருப்திப்படுத்தணும். என்ன செய்யணும்? சனி பகவானின் Gayathri mathiram சொல்லுங்கள். அல்லது சனி பகவானை போற்றி போற்றி, சனி பகவானை போற்றி போற்றி, சனி பகவானை போற்றி போற்றின்னு அப்படி நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சனி பகவான் மந்திரம் சொல்லணும். சனி பகவான் மந்திரம் என்றைக்கு சொல்லணும்? ஒவ்வொரு சனிக்கிழமையும் சொல்லுங்கள். சனி பகவான் மந்திரம் மட்டும் சனி ஓரையில் சொல்லுங்கள். சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. சனி ஓரை வரும் இல்லையா, அந்த சனி ஓரை வரும்போது சனி பகவானின் மந்திரம் சொல்லுங்கள். அல்லது சனி பகவானை போற்றி போற்றி அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு arthaashtama sani தாக்கம் குறையும். அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு அனுகூலம் கொடுப்பாருன்னு அர்த்தம். கோச்சார் அடிப்படையில் சனி பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கும். அப்போ Tenth exam நல்லா எழுத முடியும், டென்த்து மார்க்ஸு நிறையா வாங்க முடியும். இப்போ அடுத்து நிறைய மாணவர்கள் சொல்லலாம், என்னால் கோயிலுக்கும் போக முடியாது, Gayathri mathiram சொல்ல முடியாது, அப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருக்கெல்லாம் கோயிலுக்கு போக முடியாத நிலை, Gayathri mathiram தினமும் சொல்ல முடியாத நிலை அப்படி இருந்தால் நீங்கள் Tenth exam முடிகிறதுக்குள்ளே இரண்டு தடவை அட்லீஸ்ட்டு Kula Theivam கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் Kula Theivam கோயில் இருக்குல்லையா, அங்கே போயிட்டு வாங்க. Kula Theivam கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், நல்ல வித்தியாசம் கிடைக்கும். ஏன்னா குலதெய்வங்கிறது கடவுள் கிடையாது, கடவுள் வேறு, Kula Theivam வேறு. குலதெய்வங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள். கடவுள் கூட நமக்கு கிரகங்கள் சரியில்லைன்னா நமக்கு நல்லது செய்ய முடியாது. ஆனால் Kula Theivam ரவுண்ட் the year வருஷம் முழுவதும் நமக்கு அருள் கொடுப்பார். அதனால் குலதெய்வத்தை வழிபடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். Tenth exam நல்லா எழுதலாம், டென்த்தில் நிறையா மார்க்ஸ் எடுக்கலாம். இதை கண்டிப்பாக செய்யுங்க. Kula Theivam கோயிலுக்கு என்றைக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு போங்க, அல்லது பௌர்ணமி அன்னைக்கு போங்க. எதுவும் முடியலையா ஏதாவது ரெண்டு சண்டே போயிட்டு வாங்க. ஆனால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இதை மட்டும் கண்டிப்பாக செஞ்சிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
இதுவரை தசாபுத்தின் அடிப்படையில் ஐம்பது சதவீதம் வரை பலன்களை பார்த்தோம். அடுத்து நடப்பு கோச்சாரத்தின் மூலம் இருபது சதவீதம் பலன்களை பார்த்தோம். அடுத்து அவரவர் Jaathagam இருக்குல்லையே, அதாவது உங்கள் பிறந்த Jaathagam, அதை வைத்து முப்பது சதவீதம் வரைக்கும் பலன்களை சொல்ல முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் தசைநாதன், புத்திநாதன், ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மீதி முப்பது சதவீத பலன்களை சொல்ல முடியும். இரண்டாம் இடமும் ஐந்தாம் இடமும் கல்வியை குறிக்கின்றன. அதில் இரண்டாம் இடம்ங்கிறது ஆரம்ப கல்வி ஸ்தானமாகும், அதாவது பள்ளி கல்வி ஸ்தானமாகும். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடத்துல guru, சந்திரன், புதன் இருந்தால் பள்ளி கல்வி சிறப்பாக இருக்கும். மேலும் ஐந்தாம் இடம் வலுவாக இருந்தால் தடையில்லா படிப்பு இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி உச்சம் பெற்றிருந்தால் கண்டிப்பாக School Education நல்லாயிருக்கும். கண்டிப்பாக Tenth exam நல்லா எழுத முடியும். டென்த்து மார்க்ஸ் நிறையா வாங்க முடியும். அதனால் ஜாதகத்தின் அடிப்படையில் பத்தாம் வகுப்பு நல்லா படிக்க முடியுமா, நிறையா மார்க்ஸ் வாங்க முடியுமா அப்படிங்கிற பலன் தெரிஞ்சுக்க விரும்பினால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்கிறோம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சைடு அல்லது உங்கள் ரிலேட்டிவ் சைடு இந்த வருடம் யாராவது பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். நன்றி.